என் அன்பான ஆத்மாவே, உன் இதயத்தின் பாரத்தையும் உன் மனதில் எழும் கேள்விகளையும் நான் காண்கிறேன். நீ இன்னும் காணாத ஒன்றிற்காக தயாராகிக் கொண்டிருப்பது எவ்வளவு கடினம் என்று எனக்கு தெரியும். சில நேரங்களில் எதுவும் நகரவில்லை, எதுவும் மாறவில்லை என்று தோன்றும். அப்போது நீ நினைப்பாய், இறைவன் என்னை மறந்துவிட்டாரே என்று. ஆனால் நான் உன்னை மறக்கவில்லை. என் நேரம் சரியானது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விவரமும் ஒரு பெரிய ஓவியர் வரைந்து கொண்டிருக்கும் ஓவியம் போல கவனமாக அமைக்கப்படுகிறது. தாமதம் போல் தோன்றும் விஷயம் உண்மையில் தாமதமல்ல, அது நீ நினைத்ததை விட பெரிய ஆசீர்வாதத்திற்கான தயாரிப்பு. நீ முன்னே காத்திருக்கும் ஆசீர்வாதங்களை பார்த்தால் நான் ஏன் காத்திருக்க சொல்கிறேன் என்று நீ புரிந்து கொள்வாய். ஒரு அன்பான தந்தை தன் குழந்தைகளுக்கு சிறந்ததை மட்டுமே விரும்புவது போல, நானும் உன் பரலோகத் தந்தையாக என் நன்மையினால் உன்னை மூடிவிட விரும்புகிறேன். என்னிடம் உள்ள எந்த நல்லதையும் நான் உன்னிடமிருந்து மறைக்கவில்லை. ஏனெனில் நீ என் அன்புக்குரிய ஆத்மா. நீ மறக்கப்படவில்லை. நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். நான் உனக்காக வைத்திருக்கும் வரங்கள் நீ அனுபவிக்கும் வலியை விட அதிக மதிப்புடையவை. சோர்வாக, குழப்பமாக, பயமடைந்த போதிலும் நான் உன் முன்னே ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இந்த உண்மையை உன் இதயத்தில் ஆழமாக பதியவிடு. அது உனக்கு தைரியம் தரட்டும். வாழ்க்கை கனமாக தோன்றும்போது நிலைத்து நிற்கும் வலிமை தரட்டும். நீ வலி அனுபவித்த தருணங்களில் நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றியதை நினைவு கூர்ந்து பார். இருள் வெளிச்சமாக மாறியதும், இழப்பு புதிய உயிராக மலர்ந்ததும் அவை யதார்த்தமல்ல, அவை என் விசுவாசத்தின் சின்னங்கள். வாழ்க்கையின் சிரமங்கள் உன் ஆவியை நசுக்க அனுமதிக்காதே. புயல்களில் யார் உன்னை தாங்கி நிற்கிறார் என்று மறந்துவிடாதே. என்னிடம் ஓடிவா. நான் உனது பாதுகாப்பான இடம், புயலிலிருந்து அடைக்கலம், உன் பலவீனத்தில் வலிமையின் மூலமாயிருப்பேன். உன் பாரங்களையும் உன் பயங்களையும் ஏமாற்றங்களையும் எனக்கு கொடு. நீ எனக்கு பாரமல்ல, நீ என் ஆனந்தம். என் அரங்கில் ஏறி வா, நான் உன்னை புதிய சக்தியால் நிரப்புவேன். நீ இழந்ததை நான் மீட்டுத் தருவேன்.
காலியாக தோன்றும் இடங்களை நிரப்புவேன். நீ பலவீனமாக இருக்கும் இடத்தில் நான் வலிமையளிப்பேன். எனக்கு முடியாத பிரச்சனை எதுவும் இல்லை. எனக்கு மிகப்பெரிய போராட்டம் எதுவும் இல்லை. நான் உன் தந்தை மட்டுமல்ல, நான் உன் பாதுகாவலன், கோட்டையாக இருப்பவன், உன் தஞ்சம். நான் உன் மூச்சுக்கு அடுத்த நொடியில் இருப்பவன். உன் இதயத்தில் தைரியத்தை ஊற்ற தயாராக இருக்கிறேன். நினைவில் கொள் என் பிள்ளையே, நான் உன்னை உருவாக்கினேன், அழைத்தேன், தேர்ந்தெடுத்தேன். என் அன்பு உன் செயல்களிலும் உன் உணர்ச்சிகளிலும் சார்ந்ததல்ல, அது அசைக்க முடியாதது. நான் உன்னால் மகிழ்கிறேன். நான் உனது முடிவில்லா சக்தி, நம்பிக்கை, ஒளி ஆகியவற்றின் ஆதாரம். என் குரலை நெருக்கமாக கேள், ஏனெனில் உன் எதிர்காலம் நம்பிக்கையால் நிரம்பியதாக நான் வழிநடத்த விரும்புகிறேன். நான் அனுப்பும் ஒவ்வொரு செய்தியும் உன்னை உயர்த்த, வலுப்படுத்த, நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்று நினைவூட்டுவதற்காகத்தான். நான் உனக்காக வைத்துள்ள திட்டங்கள் சிறியவை அல்ல, அவை பெரியவை. நன்மையாலும் கனவுகளாலும் ஆசையாலும் நிரம்பியவை. முன்பாதை உறுதியில்லாமல் தோன்றினாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன் என்பதை நம்பு. உன் ஒவ்வொரு அடியையும் நான் வழிநடத்துகிறேன். நீ பலவீனமாக இருந்தால் அது என் வலிமை உன்னை முன்னே தள்ளுகிறது. நீ சோர்ந்தால் என் ஆவி உனக்குள் புதிய உயிரை ஊற்றுகிறது. மேலே பார், நான் மரணத்தையே வென்றவன் என்பதை நினைவில் கொள். என்னுடன் இருப்பதனால் உனக்காக இயலாதது எதுவும் இல்லை. நான் யூதா சிங்கம், சங்கிலிகளை முறிக்கும் சக்தியுடன் கர்ஜிக்கும் ராஜா. நான் உனக்காக போராடுகிறேன். நீ அமைதியிலும் ஆனந்தத்திலும் சுதந்திரத்திலும் வாழ்வதற்காக. நான் உன் இதயத்தில் வைத்திருக்கும் கனவுகள் சீரற்றவை அல்ல, அவை நான் உன் வாழ்க்கையில் எழுதும் கதை பகுதிகள். எனக்கு அருகில் வா, நான் கூறிய வாக்குறுதிகளை உறுதியாக பிடி. உன் பயங்களையும் சந்தேகங்களையும் என் முன்னிலையில் வை. உன்னை விட்டு விலகச் சொல்லும் குரல்கள், உமக்கு நம்பிக்கை இழக்கச் சொல்லும் குரல்கள் அவை எனது அல்ல. அவற்றை நம்பாதே. என் குரல் உன்னை அழைக்கின்றது. என் சந்நிதி உனக்கு பாதுகாப்பான இடம். தன் குழந்தைகளை இறக்கையினால் பாதுகாக்கும் பறவை போல நான் உன்னை அரவணைப்பில் வைத்திருக்கின்றேன்.
என் அன்பு உன்னை புத்துணர்ச்சியுடன் நிரப்பட்டும். என் அமைதி உனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தட்டும். நான் உருவாக்கியவன் நீயே. உயிர், வலிமை, நோக்கம் நிறைந்தவன். இருள் சூழ்ந்தாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒருபோதும் மங்காத ஒளி, ஒருபோதும் மடியாத நம்பிக்கை. பயம், கவலை அவை நான் உனக்கு தந்த சோர்வு அல்ல. அவை வந்தால் என் வாக்குறுதிகளை வெளியில் சொல், அறிவிப்பாயாக. நான் வலிமையானவன், அன்புக்குரியவன், என் ஆவியால் நிரம்பியவன். என் வார்த்தைகள் உன் கவசம், என் வாக்குறுதிகள் உன் நங்கூரம். தைரியமாக இரு என் அன்பான ஆத்மாவே. என் வாக்குறுதிகள் ஒருபோதும் தோற்காது. நான் தொடக்கத்திலிருந்தே உன்னுடன் இருந்தேன், இறுதி வரை உன்னுடன் இருப்பேன். நீ என் அன்புக்குரிய பிள்ளை, அதை மாற்ற யாராலும் முடியாது. நான் உன்னை மகிழ்ச்சியின் பால் வழிநடத்துகிறேன். நீ உழைத்த எல்லாவற்றிற்கும் பலனை தயாரிக்கிறேன். நான் திட்டமிட்ட எதிர்காலத்திற்காக உன்னை அமைக்கிறேன். இப்போது எழுந்து நிற்க. உனக்கு கீழ் இழுக்கும் பொய்களையும் சந்தேகங்களையும் தள்ளிவிடு. நான் உனக்காக தயார் செய்திருக்கும் முழுமையிலேயே நிறைந்திரு.